அவர் எப்பயுமே அவர்கிட்ட ஒரு விஷயத்த தலைவர் ஒப்படைத்தால் அல்லது அண்ணன் தளபதி அவர்கள் ஒப்படைத்தால் அந்த ரகசியத்தை வந்து ரொம்ப பொறுப்பா காப்பாத்துவார்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அதே போலத்தான் இந்த புத்தகத்தையும் அவர் ரொம்ப ரகசியமா வைத்திருக்கிறார். அதனால எங்க யார்கிட்டயுமே ஒரு காப்பி கூட கொடுக்கல. இப்படி இல்ல இல்ல புஸ்தகத்தை கூட கொடுக்கல. அதனால எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உதய் பேசும்பொழுது சொன்னது போல எங்களை எல்லாம் தூக்கி வளர்த்தவர் அவர். அதனால அந்த புத்தகத்தில் என்ன இருக்கும்னு அதை படிக்காமையே தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. இன்று வரை அவரிடம் இருந்து கொஞ்சம் கூட எண்பது வயசுன்னு சொன்னாங்க அண்ணன், ஆனா அதே கோபம், அதே போர்க்குணம், அந்த அதே பொறுமையின்மையும் இருக்கிறது. அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு தேவையில்லாம. தலைவர் கலைஞர் அவர்களே பல முறை சொல்லி சொல்லுவாங்க, வரா தான் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியாச்சு, நம்ம என்ன பதில் சொல்றோம்னு கேட்க கூட பொறுமை இருக்காது, அவன் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கான் பாரு. பாதை மாறா பயணம் என்ற புத்தகத்தை முதல் தொகுப்பை வெளியிட்டு இப்பொழுது அதன் அடுத்த தொகுப்பை பாகம் மூன்றை இன்று வெளியிட்டிருக்கிறார் நம்முடைய கழகத்தின் பொருளாளர் அவர்கள். பாதை மாறா பயணம் என்பது ஒரு புத்தகம் மட்டும் இல்ல, அது அவருடைய வாழ்க்கையே ஒரு பாதை மாறா பயணம்தான். தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையிலிருந்து, ஏற்றுக்கொண்ட தலைவரிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட மாறாத தொண்டனின் கதைதான் பாதை மாறா பயணம் என்றால் அதில் மிக இல்லை. மற்ற புத்தகங்கள் T R Baalu the man and the message, my voice for the voiceless என்ற புத்தகங்களையும் அவர் இன்று வெளியிட்டிருக்கிறார். அவர் எப்பயுமே அவர்கிட்ட ஒரு விஷயத்த தலைவர் ஒப்படைத்தால் அல்லது அண்ணன் தளபதி அவர்கள் ஒப்படைத்தால் அந்த ரகசியத்தை வந்து ரொம்ப பொறுப்பா காப்பாத்துவார். ஒரு கடிதத்தை நம்முடைய தளபதி அவர்கள் கொடுத்து அனுப்பினால் அந்த கடிதத்தை யாருக்கு அண்ணன் கொடுக்கிறாரோ அவங்கள தவிர வேற யாரும் அதை வழியில படிக்கவே முடியாது.
அதே போல இப்ப மேனிபெஸ்டோ அவர் அந்த கமிட்டியின் தலைவராக இருக்கும் பொழுது அதுல ஒரு விஷயம் கூட வெளியில வராது. அது புத்தகம் பிரிண்ட் ஆகி வெளியில வரும் பொழுதுதான் அதுல என்ன இருக்குங்கிறது உலகத்துக்கு தெரியும். அந்த அளவுக்கு எந்த விஷயமா இருந்தாலும், இல்லைன்னா அவர்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தா கூட தலைவர் எத்தனையோ விஷயங்களை சொல்லி இருப்பார், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது வெளியில தெரியாது. அதே போலத்தான் இந்த புத்தகத்தையும் அவர் ரொம்ப ரகசியமா வைத்திருக்கிறார். அதனால எங்க யார்கிட்டயுமே ஒரு காப்பி கூட கொடுக்கல. இப்படி இல்ல இல்ல புஸ்தகத்தை கூட கொடுக்கல. அதனால அந்த புஸ்தகத்தில் என்ன எழுதி இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உதய் பேசும்பொழுது சொன்னது போல எங்களை எல்லாம் தூக்கி வளர்த்தவர் அவர். அதனால அந்த புத்தகத்தில் என்ன இருக்கும்னு அதை படிக்காமையே தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அவர் வந்து பாதை மாறா பயணம், அப்புறம் வாய்ஸ் ஃபார் the வாய்ஸ்லெஸ்ன்னு புத்தகங்கள் எழுதி இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட அவரை பத்தி புத்தகம் எழுத முடியும். நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு புஸ்தகம் ஆக்சுவலா எழுதணும். ஏன்னா அப்படி ஒரு டிசிப்ளினேரியனா அவர் இருப்பாரு. அப்படி கிட்டத்தட்ட ஒரு மார்ச் பண்ணி கூட்டிட்டு போகாத ஒரு குறைதான். யாரையாவது பார்க்க போனோம், அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தா பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அரை மணி நேரம் முன்னாடி வந்துருவார். முதல்ல ஆளு வர்றது அவர்தான். வந்துட்டு அந்த வாட்சை பார்த்துக்கிட்டு யூஸ்லெஸ், யாரும் வரல யாரும் வரல யாரும் வரல அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பார். அப்புறம் எல்லாரும் வந்த உடனே அது எங்களெல்லாம் அப்படி வந்து நேரத்தோடு இங்க இருந்து போற டைமை கால்குலேட் பண்ணி கரெக்டா அந்த நேரத்துக்கு எங்களை கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு அழைத்து செல்வார். இதெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்களிடம் அவர் கற்றுக்கொண்ட பாடம். தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு நம்ம கெஞ்சி கேட்டாதான் ஒரு பத்து நிமிஷம் லேட்டா வருவார், இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் முன்னாடி. அதே போலதான் அண்ணன் தளபதி அவர்களும். அதனால இது அந்த தலைமுறை நமக்கு சொல்லி தரக்கூடிய மிக முக்கியமான பாடம், நேரத்தை பின்பற்றுவது என்பது. அது பாராளுமன்றத்திலே அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ரைனிங் அதான். அதே போல கட்சிக்கு ஒன்று என்றால் எதிரணியிலே யார் இருக்கிறார்கள் என்பதை பத்தி கவலை எல்லாம் படமாட்டார். அங்க எழுந்து நின்று கேட்கக்கூடிய முதல் குரல் யாரா இருந்தாலும் எதிர்க்க அவர் கொஞ்சம் கூட தயங்கியதே இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தலைவர் கலைஞர் அவர்கள் கைது செய்த போது அமைச்சராக, மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் அங்கே முன்னால் நின்று எந்த அளவிற்கு போராடினார், அங்கே எந்த அளவிற்கு அவர் மோசமாக நடத்தப்பட்டாலும் தன் தலைவனுக்காக அங்கே நின்று துடித்து போராடினார் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அதே போர்க்குணம் இன்று வரை அவரிடம் இருந்து கொஞ்சம் கூட, எண்பது வயசுன்னு சொன்னாங்க அண்ணன், ஆனா அதே கோபம், அதே போர்க்குணம், அந்த அதே பொறுமையின்மையும் இருக்கிறது. அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு தேவையில்லாம. தலைவர் கலைஞர் அவர்களே பல முறை சொல்லி சொல்லுவாங்க, வரா தான் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லியாச்சு, நம்ம என்ன பதில் சொல்றோம்னு கேட்க கூட பொறுமை இருக்காது, அவன் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கான் பாரு. அந்த அளவிற்கு. அதனால்தான் வந்து இளைஞர் அணி மாநாட்டுல அவரால் ஒரு நிமிஷம் பேச, ஒரு நிமிஷத்துல பேச முடிக்க முடிஞ்சதுன்னா, ஏன்னா அவர் அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேல யாரோடையும் பேச மாட்டார். அது சாதாரண, அவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரிதான் எனக்கும். அதனால ஒன்னும் இப்படி நேரம் தவறாமை, தன்னுடைய தலைவனுக்கு கட்டுப்படுவது, கட்சியின் கொள்கைகளை விட்டு கொடுக்காத அடிமட்ட தொண்டன். ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் கட்சிக்கார அந்த கட்சியில வேலை செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பொறுப்புல இருந்திருப்பாங்க. அவங்களை எதிர்த்து யாராவது ஒரு பெட்டிஷனோ ஒரு கம்ப்ளைண்டோ கொண்டு வந்தா அதை பார்த்துட்டு அம்பூக்கி போட்டுட்டு அவன் எவ்வளவு பெரிய பழைய கட்சிக்காரன் என்று இந்த இயக்கத்தை தாங்கி பிடித்தவர்களை எந்த காலத்திலும் விட்டு கொடுக்காத ஒருவர் தான் நம்முடைய கழகத்தின் பொருளாளர் அவர்கள். அவருடைய கலந்து கொள்வதிலே மட்டற்ற பெருமை. அவருடைய பயணத்தின் ஒரு பகுதியாகத்தான் எங்களுடைய பயணமும் அமைந்திருக்கிறது. அது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக, அதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பாடம் எடுப்பாரு பார்லிமெண்ட்ல. ஆனா அந்த பாடத்தை அவர் எடுக்கலைன்னா நாங்க இத்தனை விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்க முடியாது, தெரிந்து கொண்டிருக்க முடியாது, அரசியலை புரிந்து கொண்டிருக்க முடியாது. நான் இந்த அளவுக்கு அரசியலை புரிந்து கொள்வதற்கு அவர் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கிறார். அவருக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.